இந்த திருவையாற்றில் ராம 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 என்று ராமனை மட்டுமே பாடியவர் தியாகையர். இவரால் நாம் என்ன கற்றுக்கொள்ள முடியும் இந்த தியாகையரால், இந்த சத்குருவால் என்றால், ஒவ்வொரு மூச்சுக்கும் ராமநாமம் சொல்லிக்கொண்டே இருக்கிறார். ஒரு நாளைக்கு இருபத்தோராயிரம் முறைக்கு மேல் கூட ராமநாமம் சொல்லப்பட்டு ஒரு கோடி ராமநாமம் ஆன பிறகு ராமனும் லக்ஷ்மணனும் சீதையுடன் அவருடைய அந்த வீட்டிற்கு வந்து அவருக்கு காட்சி கொடுத்து அவர் அதன் பின் முக்தி அடையவில்லை, அதையும் எழுதுகிறார். இப்படி ராமன் வந்தான், என்னை கண்டான் என்று எழுதுகிறார். அந்த யுகத்தில் தவம் செய்தால் ராமனை காணலாம் என்பதை இந்த கலியுகத்தில் சத்குரு ஸ்ரீ தியாகராஜரின் வாழ்க்கை ராம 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 என்று சொன்னால் ராமனை காண முடியும், ராமனை உணர முடியும் என்பதை திருவையாற்றில் சத்குரு ஸ்ரீ தியாகையரின் அந்த வாழ்க்கை நமக்கு கூறுகிறது.